திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். உடனுக்குடன் நேரலில் நாம் பார்த்து வருகிறோம். தமிழகம் முழுவதும் கோடை வெப்பம் வாட்டி வதைத்து வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெயில் சதமடித்து வருகிறது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் மடப்புரம், வேலூர், விளக்குடி, ஆட்டூர், பள்ளங்கோவில், நெடும்பாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். கோடை தொடங்கி வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் தற்போது இந்த கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக குளிர்ச்சியான சூழல் அங்கு நிலவி வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் தற்போது நிலவி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். திடீர் கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தற்போது கனமழை கொட்டி வருகிறது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு திருவாரூரிலிருந்து நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செய்தியாளர் மணிகண்டன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வைத்து வந்தது. குறிப்பாக திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக நூறு சதவீதத்துக்கு மேல வெயில் வா வாட்டி வைத்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த இன்னலை அனுபவித்து வந்தனர். இத்தகைய சூழலில் இன்று திருத்துறைப்பூண்டி பகுதியில் கடந்த அரை மணி நேரத்துக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக விளக்குடி, பள்ளங்கோயில், மடப்புரம், ஆட்டூர், நெடும்பலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. குறிப்பாக விவசாயிகள் இந்த மழையால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த இதனால் வந்து பொதுமக்கள் மிகுந்த நிம்மதி அடைந்துள்ளனர். குறிப்பாக நிலத்தடி நீர் மட்டம் தற்போது உயர்வதற்கு இந்த மழை பெரும் பெருவுதவியாக இருக்கும் என்று பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக இந்த வெயில் வாட்டி வைத்த வைத்த நிலையில் இந்த மழையானது குழந்தைகளுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிக்கந்தர்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.